வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. உலகமெங்கும் உள்ள ஆதவன் தொலைக்காட்சி நேர்களே, ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளில் மன நிம்மதி, மனநிறைவு, மனமகிழ்ச்சி பெருகட்டும். வாழ்க்கை பயணங்களில் உயர்வு கிடைக்கட்டும். லட்சிய பாதைகளில் வெற்றி கிடைக்கட்டும். அதற்கு எல்லாம் வல்ல அந்த இறைவனும் குருவும் உங்களுக்கு துணை நிற்கட்டும். முதல்ல இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க விவரங்களை பார்ப்போம். திருக்கணிதம் அடிப்படையிலான பஞ்சாங்க விவரம். ஸ்ரீ விஸ்வாவசு வருடம் கார்த்திகை மாதம் இருபத்தி ஏழாம் நாள் சனிக்கிழமை, ஆங்கிலத்தில் பதிமூணு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மாலை நான்கு முப்பத்தொம்போது வரைக்கும் நவமி திதியும் அதற்கு பிறகு தசமி திதியும் இருக்கு. நாள் முழுவதும் அஸ்த நட்சத்திரம் காணப்படுது. காலையில் பதினொன்று பதினேழு வரைக்கும் ஆயுஷ்மான் நாம யோகமும் அதற்கு பிறகு சௌபாக்கிய நாம யோகமும் காணப்படுது. மாலை நான்கு முப்பத்தெட்டுக்கு பிறகு வரைக்கும் கரசை கரணமும் அதற்கு பிறகு வனுசை கரணமும் காணப்படுது. அமிர்தாதி யோகத்தை பார்த்தீங்கன்னா நாள் முழுவதும் மரண யோகம் காணப்படுது. இன்றைய நாளுக்கான சூலத்தை பார்த்தீங்கன்னா கிழக்கு திசையில் இருக்கு. அதுக்கான பரிகாரம் தயிராகும். கிழக்கு திசையை நோக்கி ஏதாவது தேவையும் அவசியமும் இருப்பவர்கள் அந்த பக்கம் போகும்போது நீங்கள் தயிரை தானமாக கொடுத்துட்டு போகலாம். போகிற காரியம் உங்களுக்கு சாதகமாகவும் நன்மையாகவும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னா நவமி முழுவதும் நவமியாக இருக்குது. அடுத்தது தசமி பிறந்தால் நாளைக்கு முழுக்கும் தசமியாக இருக்கும். எப்போவும் நவமி தசமி போன்ற நாட்களில் கிரகங்களுடைய சஞ்சாரங்கள் வந்து பெரிய அளவுக்கு மாற்றங்களை உருவாக்காது. அதனால் இந்த இரண்டு நாட்களுடைய பலன்கள் எப்பொழுதும் ஒற்று போகிற மாதிரியாவாக இருக்கும். அதனால தான் நவமி தசமிகளை எப்பொழுதும் ஒதுக்குங்கள் அப்படின்னு நான் ஒவ்வொரு முறையும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இது நான் சொன்னதில்லை, என்னுடைய குருநாதனுடைய நாற்பது வருட அனுபவத்தால் அவர் சொன்னப்பட்ட விஷயம். அவர் நம்மளுக்கு சொன்ன ஒவ்வொரு விஷயமும் அவருடைய அனுபவம். அப்போ அதனால தான் எங்களோட ஜோதிடத்தில் வந்து கர்மாவை பேஸ் பண்ணி அந்த கர்மாவோட தொடர்புடைய திதிகளை நம்ம எப்பொழுதுமே அகற்றுங்கள் அப்படிங்கிற சில தகவல்களை உங்களுக்கு நாங்கள் ஒவ்வொரு முறையும் சொல்லிக்கிட்டு இருக்கோம். அப்போ இன்றைய நாளில் சிறப்பான நாம யோகங்கள் இருந்தும் கரசைக்கரணம் வனுசைக்கரணம் எல்லாம் இருந்தும் எங்களால் எந்த ஒரு நன்மையான விஷயங்களையும் இன்று செய்ய முடியாத காரணம் நவமி தசமி என்கின்ற இரு திதிகள் இன்று வலுப்பொருந்தியதாக இருக்கிறது. அடுத்து இன்றைய நாளுக்கான ராசி பலனை பார்ப்போம். ராசி பலன் அப்படின்னு நம்ம சொல்லும்போது நான் ஒவ்வொரு நாளுமே ஒரு விஷயத்தை பதிவு செஞ்சுக்கிட்டே வரேன். அது என்ன அப்படின்னா, நான் சொல்வது பொது பலன். இந்த பொது பலன் உங்களுடைய இன்றைய நாளுக்கான வழிகாட்டியாக மாற வேண்டும்னா நீங்களும் சில விஷயங்களை தெரிந்து வைத்து கொள்ள வேண்டும். அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முதலாவது லக்னம். லக்னம் என்பது உயிர். அப்போ லக்ன பலனை கேட்கணும், அதுதான் முக்கியம். ஏன்னா அதுதான் உங்களுடைய உண்மையான இன்றைய நாளுக்குரிய பலனாக இருக்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ராசியினுடைய பலனை பார்க்கணும். அது ஏன்னா மனம் உடல் சார்ந்த விஷயம். மனதில் சோர்வு ஏற்படுமா, மனதால் நாங்கள் இந்த மாதிரியான விஷயங்கள் எங்களுக்கு நடக்குமா, உடல் சரியாக இருக்குமா, உடல் சரியாக இயங்குமா, அதில் ஏதாவது பாதிப்புகள் வருமாங்கிற விஷயங்களை அதில் மூலிமா தெரிஞ்சுக்கணும். இப்போ லக்னம் ராசி ரெண்டையும் தெரிந்து வைத்துக்கொள்ள வேண்டும். அதனுடைய இரண்டினுடைய பலன்களையும் கேட்க வேண்டும். அடுத்து பார்த்தீங்கன்னா மகாதிசை புத் மகாதிசை புத்தி இது என்னன்னு தெரிந்து கொள்ள வேண்டும். அதுக்கு பிறகு அதனுடைய அது சாதகமாக பாதகமானு தெரிந்து கொள்ளணும். தசைநாதன் அல்லது புத்திநாதன் கர்ம நட்சத்திரத்தில் இருக்காரான்னு பார்க்க வேணும். ஒரு மகா திசையில் ஒரு புத்தி ஊழ்வினை புத்தியாக இருக்கும், அந்த புத்தி நடக்குதா இல்லையான்னு தெரிஞ்சுக்கணும். இவ்வளத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு இந்த பலனை பார்க்கும்போது தான் இந்த பலன் உங்களுக்கு வழி நடத்துவதாக அமையும், ஒரு வழிகாட்டியாக அமையும். எதை நீங்கள் வந்து விட்டுவிடணும், எதை ஏற்றுக்கொள்ளுங்கிறத தெளிவாக இது கொடுக்கும். முதல்ல மேஷராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக இன்றைய நாளில் நீண்ட நாளாக பணம் பணம் கொடுக்கல் வாங்கல்ல இருந்த இடர்பாடுகள்லாம் குறையும். ஒருத்தருக்கு யாருக்காவது நீங்கள் கடன் கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இன்றைக்கு கொடுங்க, அது உங்களுக்கு நேராக கிடைக்கும். அதே மாதிரி கடன் வாங்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா இன்றைக்கு நீங்கள் போய் கேளுங்க, அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு. நீண்ட நாள் கடன் கூட உங்களுக்கு அது கொடுக்கல் வாங்கல்கள் உங்களுக்கு சரியாகும். அடுத்து பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியாக ஏதோ ஒரு மாற்றத்தை எதிர்பார்த்துருந்தீங்க, தொழிலில் பதவி உயர்வு, இல்லைன்னா ஒரு புதிதாக ஒரு விடயத்தை செய்யணும், வாய்ப்பு கிடைக்கும். முன்னேற்றம் அடையணும், வாய்ப்பு இருக்குது. புதிய தொழிலுக்கு போகணும், வாய்ப்பு இருக்குது. தொழில் மாற்றத்தை உருவாக்கணும், வாய்ப்பு இருக்குது. உங்கள் தொழிலில் இன்றைக்கி நீங்கள் சாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அந்த வாய்ப்புகளுக்கு நீங்கள் தயாராகுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த எதிரிகள் தொல்லைகள்லாம் நீங்கிறதுக்கான வாய்ப்புகள். அடுத்து உடல் ரீதியாக உபாதைகள் எதுவும் இருந்தால் அதுலேருந்து வெளிவர்றது, அதுக்கான சரியான சிகிச்சைகள் பெறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொள்றதுக்கு நீங்கள் விநாயகப் பெருமான், குலதெய்வம், கர்ணநாதன், யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து ரிஷபராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக குழந்தைகள் விஷயங்களில் கவனமாக இருங்க.
திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயம், இந்த காதல் திருமணம் அப்படிங்கிற விஷயத்தில் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கவங்க இன்றைக்கி அதுக்கான நாளாக இல்லை. அந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. வீடு, காணி, வாகனம், சொத்து, பூர்வீக சொத்து, இது சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு முடிவு எடுக்கணுமா இருந்தால் பாவ பிரிவினை வாங்கிறது, விற்கிறது, புனரமைக்கிறது, இல்லை அதை வச்சுக்கிட்டு ஏதோ ஒரு வருமானம் ஈட்ட நினைக்கிறது, அதுக்குரிய நாளாக இன்றைய நாள் இல்லை. களியாட்டங்கள் கொண்டாட்டங்கள் போகிறதா இருந்தால் கவனமாக போயிட்டு வரணும். இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள குலதெய்வம் கர்ணநாதன் யோகனா யோகாதிபதி வழிபாடுகளை செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து மிதுன ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக தாய், தாய் வழி உறவுகள், தாய் சார்ந்த விஷயத்தில் சில நன்மைகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வீடு, காணி, வாகனம், சொத்து, அசையும் சொத்து, அசையாத சொத்து, அது எதாக இருந்தாலும் வாங்குறது, விற்கிறது, நீண்ட நாளாக அது நீட்டில் இருந்த சில சிக்கல்கள் இன்னல்கள் மாறுறது, வெற்றி பாதையை நோக்கி போகிறது, வருமானங்கள் ஈட்டுறது, அடகு வச்சதை திருப்பிக் கொள்வது, இப்படி பல விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கணவன் மனைவி கிட்ட அந்யோன்யங்கள் பெருகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கல்வி கற்கிற மாணவர்கள் அடுத்த நிலைக்கு போகிறதுக்கோ கல்வியில் சில ஆர்வங்கள் ஏற்படுறதுக்கோ வாய்ப்புகள் இருக்குது. கல்வி சார்ந்த முடிவுகளை எடுக்கலாம். அதுவும் பாடசாலை கல்வி சார்ந்த முடிவுகளை எடுக்கலாம். தாய் மாமன் தாய் மாமன் உறவு வழியில் சில நன்மைகள் நடக்கிறதுக்கோ அவரோட வாழ்க்கையில் சில நன்மைகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வரக்கூடிய சகல விஷயத்தையும் நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் பெண் தெய்வம்னு சொல்லக்கூடிய துர்க்கை, மாரியம்மன், கருமாரியம்மன், முத்துமாரியம்மன், அம்பாள் வழிபாடுகளை செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து கடகராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக தம்பி தங்கைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருங்க. குழந்தைகளுக்கு முயற்சி பண்ணுறவங்க, இல்லாட்டி குழந்தையோட வாழ்க்கையில் ஏதோ ஒரு மாற்றத்தை உருவாக்கணும்னு முயற்சி பண்ணுறவங்க இன்றைக்கி எந்த ஒரு முடிவும் எடுக்காதீங்க. கோயிலுக்கு பரிகாரம் செய்ய போகிறது, ஒரு சிகிச்சைக்கு போகிறதுக்குரிய நாளாக இன்றைய நாள் இல்லை. ஒரு பயணத்துக்கு போகிறதா இருந்தால் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை ஆலோசனை பண்ணிட்டு போங்க. முயற்சிகளில் சில தடைகளும் தாமதமும் இன்றைக்கு ஏற்படலாம். நாள் வரக்கூடிய சகல விஷயத்தையும் என் நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள். செவ்வாய் பகவான் அவருடைய அதிபதி முருகப்பெருமான் குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து சிம்ம ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக குடும்ப சார்ந்த அங்கத்தவர்கள் இடம் வாக்குவாதங்கள், தேவையில்லாத மனக்குழப்பங்கள்லாம் வரலாம். தேவையில்லாமல் பேசி சிக்கல்களை உருவாக்கி கொள்ளாதீங்க. பேசுகிற வார்த்தையில் அவதானம், நிதானம் தேவை. முக்கியமாக மனைவி, தாய் இவங்க கிட்ட தேவையில்லாமல் பிரச்சனைகளை உருவாக்காதீங்க. அடுத்தது கையில் இருக்கிற பணம் சேமிப்புகளை கொண்டு போயிட்டு நான் அந்த வீடு வாங்க போகிறேன், வாகனத்தை வாங்க போகிறேன், இதை புனரமைக்க போகிறேன், இதை செய்ய போகிறேன், நகையை கொண்டு அடகு வச்சுக்கிட்டு நான் ஒரு இந்த விஷயத்தை செய்ய போகிறேன், இன்றைக்கி எதுவும் செய்யாமல் இருக்கிறது நன்மையை தரும். இதனால் வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள புத பகவான் அவருடைய அதிபதி மகாவிஷ்ணு குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து கன்னி ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது இன்றைக்கு உங்கள் முயற்சிக்கான வெற்றி, உங்களுக்கு ஒரு புத்துணர்வு கிடைக்கிறது மாதிரி ஒரு தன்மை, உயிர் சக்தி பெருகக்கூடிய தன்மைகள், அதாவது உங்களோட ஆற்றல்கள் திறமைகள் வெளிப்படுறதுக்கான வாய்ப்புகள், அந்த சக்தி உங்களுக்குள்ள ஒரு புத்துணர்வு, மகிழ்ச்சி, ஆனந்தம் எல்லாம் வரும்போது உங்கள் செய்கிற காரியங்களை நீங்கள் சரியாக செய்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதனால் வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் உங்களுடைய ராசி அல்லது லக்னாதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் அவருடைய அதிபதி மகா விஷ்ணு குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து துலா ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக கடல் கடந்து தொடர்போடு ஏதோ ஒரு விஷயத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. வியாபாரம், தொழில், கல்வி, உங்கள் நீங்கள் போகிறதுக்கு முயற்சி பண்ணுறீங்க, அல்லது உங்கள் குடும்ப அங்கத்தவர்கள் போகிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க, அல்லது குடும்ப அங்கத்தவர்கள் இருக்கார்கள், நண்பர்கள், உறவினர்கள் இருக்காங்கன்னா இந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. நீங்கள் முயற்சி பண்ணாலும் சரி, குடும்ப அங்கத்தவர் முயற்சி பண்ணாலும் இன்றைக்கி அது சம்மந்தப்பட்ட எந்த ஒரு முடிவும் எடுக்காதீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால், தேவையில்லாத பண செலவுகள் வந்து கையில் இருக்க சேமிப்புகளை இழக்க வேண்டிய சூழ்நிலை வரும். அதனால் செலவுகளில் கவனமாக இருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால், பெண்களுக்கு முக்கியமாக உடல் உபாதைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. நாளை வரக்கூடிய சகல விஷயம் நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான் தர்மசாஸ்திரா குலதெய்வம் கர்ணான் யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து விருச்சிக ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது நிறையா நிறைய பேருக்கு நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கும். ஆழ் மனசில் ஆசைகள் இருக்கும். அந்த ஆசைகள் சில நேரத்தில் எதிர்பார்க்க தாமதமாகலாம், எதிர்பார்த்தவரை குறைவாக கிடைக்கலாம், சில மாற்றங்கள் அடையலாம். அப்போ நீங்கள் கொஞ்சம் உங்களோட மனசை வந்து எதிர்பார்ப்புகளை குறைச்சிக்கிட்டு ஓகே எது வந்தாலும் நான் அதை சமாளித்து போகிறேங்கிற ஒரு எண்ணம் இருந்துச்சுன்னா இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக இருக்கும். அதே நேரத்தில் அண்ணன் அக்கா சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக இருங்க. பண ரீதியான வருவாய்களில் கொஞ்சம் தாமதம் தடைகள் இருக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாவது திருமணம் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு முடிவும் எடுக்க வேண்டாம். நாளை வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான் தர்மசாஸ்திர குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து தனுசு ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது தொழில் ரீதியான விருத்திகள் அடைகிறதுக்கான வாய்ப்பு, புதிதாக முதலீட்டாளர், அதாவது வெளிநாட்டு முதலீடுகள் அல்லது வெளிநாட்டு வியாபாரங்கள், வெளிநாட்டு வாடிக்கையாளர்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள். அதே நேரத்தில் தேவையில்லாத ஒரு செலவோ நஷ்டத்தையோ நீங்கள் வியாபாரத்தில் சந்திச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அதெல்லாம் நீங்கள் இனங்கண்டு அதை சரி செய்யக்கூடிய வாய்ப்புகள். குழந்தைகள் வெளிநாடு போகிறதுக்கு வாய்ப்புகள், முக்கியமாக ஆண் குழந்தைகள் வெளிநாடு போகிறதுக்கு வாய்ப்பு. உங்களுடைய தந்தை வெளிநாட்டில் இருந்தால் அவர் மூலியமாக சில நன்மைகள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு. இப்படி சில வாய்ப்புகள் இருக்குது. அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ள நீங்கள் சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான் தர்மசாஸ்தா குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து மகர ராசி நேர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக தந்தை, தந்தை வழி உறவுகள், தந்தை சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். கல்வி, உயர்கல்வி சார்ந்த விஷயத்தில் எந்த ஒரு முடிவும் அந்த விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஏதோ ஒரு முடிவு எடுக்கிறீங்க, ஒரு வருமானத்தை பெருக்கிறது, இரண்டாவது திருமணம், அண்ணன் அக்கா சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஏதோ ஒரு முயற்சி பண்ணுறது, இப்படி ஏதோ ஒரு வாழ்க்கை சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு முக்கியமான ஒரு பெரிய ஒரு முடிவு எடுக்கிறேன்னா அதுக்குரிய நாளாக இன்றைய நாள் இல்லை. அதனால் பொறுமையும் அமைதியும் சாதிக்கிற நன்மையை தரும். இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்ள நீங்கள் சூரிய பகவான் குலதெய்வம் கர்ணநாதன் யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து கும்பராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால், நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கவங்க, வியாபாரம் செய்து கொண்டு இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தொழில் வியாபாரங்களில் எதிர்பாராத நஷ்டங்கள், எதிர்பாராத இழப்புகள், திடீர் விபத்துக்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ இந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. நீங்கள் வீட்டில் இருந்தாலும் சரி, வெளியே போனாலும் சரி, தொழில் செய்கிற இடங்களையும் சரி, கவனமாக நிதானமாக அவதானமாக ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை எல்லா விடயத்தையும் சரி பார்த்துட்டு செய்கிறது நன்மையை தரும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆண் குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நீங்கள் இன்சூரன்ஸ் சொத்தோ தந்தை வழி சொத்துக்களையோ ஏதோ ஒரு நன்மை நடந்துராதா அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா இன்றைக்கி அந்த விஷயம் தடைப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ அந்த விஷயங்களை அதிக கவனம் செலுத்துங்க, நிதானமாக வச்சுக்கொள்ளுங்க. அப்போ அந்த விஷயங்களை கவனமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா, நான் சொன்ன மாதிரி தொழில் வியாபாரம் சார்ந்த விஷயம், குழந்தை சார்ந்த விஷயம், தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனமாக இன்றைக்கு இருங்க. இன்றைய நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள ஆஞ்சநேயர் குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து மீன ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அது பேச்சுவார்த்தையால் இருக்கலாம், வரன் தேடுறதா இருந்தாலும் எந்த ஒரு முடிவும் எடுக்கக்கூடாது. திருமண வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயத்துலையும் எந்த ஒரு முடிவும் எடுக்கலாம் கூடாது. கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மிக மிக முக்கியமாக எந்த ஒரு முடிவும் எடுத்துடக்கூடாது. கருத்து வேறுபாடுகள், முரண்பாடு வரலாம், கடந்து போக பாருங்க. இன்றைக்கி உங்களால் தான் அது ஏற்படுது. அது மட்டும் தலையில் வச்சுக்கிட்டு ஞாபகத்தில் வச்சுட்டு வேலையை செய்யுங்க. இரண்டாவது குழந்தை, குழந்தைகள் விஷயம், நண்பர்கள், உறவினர்கள், தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம், வாடிக்கையாளர்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், பங்குதார் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் கவனமாக இருங்க. இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயம் நன்மையாக மாற்றி அமைத்துக்கல. மகாலட்சுமி, குலதெய்வம், கர்ணநாதன், யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கும் இனிமையான நாளாக அமையும். அடுத்து இன்றைய நாளுக்கான நட்சத்திரம் பார்த்தீங்கன்னு சொன்னால், நிறைய பேர் நிறைய பேர்கிட்ட கேட்குறது, அவர் இந்த சமூக சேவை செய்கிறார், இவர் இந்த சமூக சேவை செய்கிறார். ஏன் கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி இலங்கை நகரமே, இலங்கை நாடு, இலங்கையில் பல நகரங்கள், இலங்கை நாட்டில் இருக்கக்கூடிய பல நகரங்கள் சில சிக்கல்களுக்குள்ளானது. மழை, வெயில், மழையினால், வெள்ளத்தினால், நீர்நிலைகளால் எல்லாம் உருவாயிடுச்சு. நிறைய பேர் நான் அவங்களுக்கு உதவி செய்கிறேன், நான் அவங்களுக்கு இதை செய்ய போகிறேன், சமூக சேவை செய்ய போகிறேன், சாப்பாடு கொடுக்குறேன், உணவு கொடுக்குறேன் எல்லாம் செய்கிறாங்க. ஆனால் ஒரு சில பேர் அதெல்லாம் செய்கிறதில்ல. செய்யாதவங்களாம் நல்லவங்கன்னு சொல்லலை, செய்கிறவங்கள கெட்டவங்கன்னு நான் சொல்லலை. இதெல்லாம் நான் என்னத்துக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, ஒரு சில நேரங்களில் எங்களால் செயல்களை செய்ய முடியவில்லை அப்படின்னா நீங்கள் தியானம் பண்ணுங்க, இறைவனிடம் பிரார்த்திங்க, நல்ல எண்ணங்களை விதையுங்க. அவங்க வாழ்க்கையில் இன்றைக்கு இருக்க இடமில்லாமல் தன்னுடைய நிலங்களை பூமிகளை இழந்த பல இலங்கை மக்கள் வாழ்க்கையில் மீண்டும் அந்த பூமிகள் எல்லாம் கிடைக்கணும், அவர்களுடைய வாழ்க்கை இனி சுபிட்சமாக மாறணும். நிறைய சொத்துக்களை இழந்துட்டாங்க, நிறைய விஷயங்களை இது இழந்துட்டாங்க. இதெல்லாம் அவங்களுக்கு சிம் சிறப் திருப்தி அனு கிடைக்கணும், அது மாதிரியான ஒரு வாழ்க்கை அமையணும், நல்ல ஒரு வாழ்க்கை அமையணும் அப்படிங்கிறத பிரார்த்திங்க. அந்த மாதிரி எண்ணங்களை மனதுக்குள்ளே போடுங்க. இலங்கை சுபிட்சமாக இருக்கணும்னு நினைங்க. இப்படி நல்ல எண்ணங்களையும் தியானங்களையும் பிரார்த்தனைகளையும் நீங்கள் பண்ண பண்ண உங்களால் இறங்கி செயல்படுத்த முடியலை அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தால், வீட்டில் இருக்கிற நேரங்கள்லையும் ஒரு சாதாரணமாக இருக்கும்போது அந்த மாதிரி சிந்தனைகளை மனதுக்குள்ளே விதைங்க. அந்த மாற்றங்களே பெரிய மாற்றங்களாக மாறும். மீண்டும் நாளை ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.